Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் நான்கு கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. பத்து மாதத்து கன்று தான். நாலுமே ஒரே சேமாக இருக்குது. ஹைட் வெயிட்லேயும் சரி, லென்த்தும் பாருங்கள், நல்ல நெட்டுவாட்டமான கன்று தான். நாலு கன்றுகளுமே ஒரே சேமாக இருக்குது. நல்ல முக லட்சணமாக பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமான கன்று தாங்க. குறையே சொல்ல முடியாது. கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு நல்ல தரமாக இருக்குது. கன்றுகளுடைய ரேட் பார்த்தீங்கன்னா அதாவது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வருது. முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வீட்டில் விற்பனை செய்கிறதுனால தரேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மாட்டு வியாபாரி ராஜா அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. கன்றுகள் நான்கு கன்றுகளுமே நல்லா சுழி சுத்தமாக இருக்குது. அதேமாதிரி தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. நல்ல தரமாக இருக்குது. நீங்கள் நான்கு கன்றுகளும் சேர்த்து வாங்கினீங்கன்னா ரேட் அனுசரித்து கொடுப்பாரு. இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு கன்று செலெக்ஷன் பண்ணி வாங்கினீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் அதுக்கும் அனுசரித்து கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. எந்த கன்று வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து இன்னும் நீங்கள் நிறைய கன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கனாலும் நேரில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கன்று நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வரலாம். அந்தளவுக்கு கன்றுகள், கிடாரி கன்றுகள் நிறைய விற்பனை செய்கிறாரு. அதனால் கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.